தொழில்துறையாக வேளாண்மை துறை வந்துட்டு இருந்துட்டு வருது. இது அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் தான் இருக்குது. ஒரு மனுஷன் வந்துட்டு வளர்ந்து, அதாவது எவால்வ் ஆகி, நம்ம மனுஷன், நமக்கு அறிவு இருக்குது, நம்ம இதை வச்சு தான் செய்யலாம், மக்களுக்கு எதாவது சர்வீஸ் கொடுக்கலான்னு அப்படிங்கிற அறிவு வர தொடங்கின காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, அவனுக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பில்டிங்ஸை கட்டி அது மூலம் சர்வீசஸ் ஆஃபீஸஸை உள்ளே போட்டு சர்வீசஸ் கொடுக்க ஆரம்பித்தான். ஒருவேளை பில்டிங்ஸ் இல்லாதப்போ அன்றைக்கி இருந்த காலகட்டத்தில் இருந்த ஒரே தொழில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது விவசாயம் தான். அதாவது நிலம் கொடுக்குற ரிசோர்ஸ், நிலத்துலேருந்து பிரான்ச் அவுட் ஆகக்கூடிய ரிசோர்ஸஸ், ஒரு வாட்டராக இருக்கலாம், இல்லை வாட்டர்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த அந்த ஒரு ஃபுட், இந்த சீ ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க, மீன் மற்றும் பாசி வகைகள், அதை விற்றும் ஒரு பெரிய தொழிற்சாலை இண்டஸ்ட்ரி வந்துட்டு நடந்துட்டு இருந்தது. இன்றைக்கி வரைக்கும் அது நடக்குது. ஆனால் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்ஸ், அதாவது பில்டிங்ஸும் ஹைடெக் சொஃபஸ்டிகேட்டட் ஜாப்ஸும், ரெண்டாவது மின்பொறி சம்மந்தப்பட்ட ஒரு தொழில்களும், டெக்னாலஜியோ இல்லை டெலிகம்யூனிகேஷன் தொலைத்தொடர்பு, இது ரீதியான தொழில்கள் வந்து இல்லை. ஸோ எப்பயுமே காலாகாலத்துக்கு இருக்க போகிறது பார்த்தீங்கன்னா விவசாயம், வேளாண்மை இருக்கும். அதனால் விவசாயிகள், வியாபாரிகள் கண்டிப்பாக நம்ம பொருட்களை செஞ்சு.